இது வரைக்கும் சந்திராஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.
Hi friends, welcome to Chandra's Kitchen. எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். இந்த நியூ இயர் உங்கள் எல்லாருக்குமே எல்லா நல்லதும் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடவுளை பிரார்த்தனை பண்ணுறேன். இந்த நியூ இயர் வந்து உங்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப சிறப்பானதாக அமையும். இந்த நியூ இயரில் நீங்கள்லாம் என்ன ரெசல்யூஷன் எடுத்தீங்க அப்படின்றதையும் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம இந்த நியூ இயரோடைய ஃபஸ்ட்டு ரெசிபிக்கு போகலாம். brussels sprouts வந்து ஸ்டீர் ஃப்ரை பண்ண போகிறோம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சமைக்கும் பொழுதே வந்து பார்த்திங்கன்னா நல்ல வாசனை வரும். இந்த brussels sprouts வந்து பார்த்திங்கன்னா கோஸோட வெரைட்டி தான். ஆனால் இது ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். இது ஒரு செடியில் தண்டில் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே அப்படியே முளைச்சிருக்கும். இது நம்ம காசி தும்ப செடி பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், அதில் வந்து அழகாக பூ பூத்துருக்கும். அந்த மாதிரி தான் இந்த brussels ஸ்ப்ரவுட்ஸும் வந்து விளைஞ்சிருக்கும். இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இதை நீங்கள் சமைக்கும் பொழுது நல்லா வாசனை வரும். இந்த brussels ஸ்ப்ரவுட்ஸை வந்து நம்ம வந்து தண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்திருக்கோம். இதை இந்த மாதிரி நாலாக கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ஆனால் ஸ்டீர் ஃப்ரைக்கு வந்து இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒரு கடாயில் ஒன்றரை ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு அதிகமாக எண்ணெய் சேர்க்க வேணாம், அதனால் நான் வந்து ஒன்றரை ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் ரெண்டு பூண்டு பல்லை வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். அல்லது நல்லா பொடியாக நறுக்கியும் சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா, இது வந்து கொஞ்சம் பழமாக இருக்கிற பச்சை மிளகா. இது சேர்க்கும் பொழுது வாசனை நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நீங்கள் நார்மல் பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். பழுத்து இருந்ததுன்னா அதை சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு பச்சை மிளகா தான் சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் காரம் கூடவா இருக்குது, அதனால் நான் ஒன்று சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இதை சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து நம்ம நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கிடலாம். வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதம் வதங்கும் பொழுது நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி இதுக்கு நிறைய சேர்க்கக்கூடாது. ரொம்ப சின்ன தக்காளினா ஒன்று சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பாதி தக்காளி பழத்தை இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வதக்கிடுங்க. இது வதங்குறதுக்காக நான் கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கிடலாம். இது ஒரு பாதி அளவுக்கு வதங்கும் பொழுது நம்ம வெட்டி வச்சுருக்க brussels ஸ்ப்ரவுட்ஸை வந்து இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கிடுங்க. இப்போ brussels ஸ்ப்ரவுட்ஸுக்கு தேவையான அளவு கொஞ்சம் போல் சால்ட்டையும் சேர்த்துடலாம். அடுத்ததாக அரை ஸ்பூன் போல் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் போல் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் போல் தனி மிளகாய் தூள் சேர்த்தாலே போதும். இதை நல்லா சேர்த்து வதக்கிடுங்க. இப்போ நம்ம உப்பு சேர்த்துருக்கிறதுனால இது எல்லாத்தோடையும் சேர்ந்து வதங்குறதுக்காக கொஞ்சம் தண்ணியை வந்து தெளிச்ச மாதிரி சேர்த்துக்கோங்க. நிறைய சேர்த்துற வேணாம். சிம்மில் வச்சு இதை நல்லா வதக்கிடுங்க.
ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு வதக்கினாலே பார்த்திங்கன்னா இந்த brussels sprouts வந்து நல்லாவே வெந்துடும். இது வந்து க்ரன்ச்சியாக இருக்கும், நல்லா டேஸ்ட் கொடுக்கும். உங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லா மெத்துன்னு சாப்பிட்றவங்கன்னா கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்திங்கன்னா இது கொல கொலன்னு ஆகிடும். அதனால் வந்து தண்ணி கம்மியாக சேர்த்தே வதக்கிக்கோங்க. சேர்த்து இப்போ வந்து நம்ம வதக்கியாச்சு. இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம brussels sprouts பார்த்திங்கன்னா வெந்துருச்சு. அவ்வளோதாங்க, நம்மளுடைய brussels sprouts stir fry வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் ஒயிட் ரைஸோடு வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அல்லது ஏதாவது வெரைட்டி ரைஸ் மாதிரி நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா அதுக்கு வச்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். salad மாதிரியும் நீங்கள் தனியாக வச்சு சாப்பிடலாம். நீங்களும் இந்த brussels sprouts ஃப்ரையை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிச்சதாக இருக்கும். குழந்தைங்களும் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கையும் கமெண்ட்டையும் எங்களுக்கு சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்குது. இதுக்காக நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் சந்திராஸ் கிச்சனுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். நான் இன்னொரு சுவாரஸ்யமான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.